ஐயா இவரை யாருங்க அந்த வீட்டுக்குள்ள விட்டது? ஆவுனா கண்டென்ட் பண்றீங்க பாருல, தொட்டுட்டா தொட்டுட்டா என்ன தொட்டுட்டா, ஐயோ என்ன தொட்டுட்டா, எனக்கான கருப்பு போச்சே, ஐயோ என்ன தொட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்றதெல்லாம் கண்டென்ட் ஆக்கிட்டு இருக்காரு ப்ரோ. நேற்று நைட்டு விஜே பார்வை அடிக்கிறதுக்கு நம்ம Prajean அவர்கள் என்ன பிளான் போடுறாருன்னா, விஜே பாரு என் பக்கத்துல வந்து பேசிட்டு என்ன தொட்டுட்டா, அவ எப்படி என்ன தொடலாம், அவ என்ன தொடக்கூடாதுல, அவ தொட்டதுனால எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவ தொட்டது ரொம்ப தப்பு, அதனால சண்டை போட போறேன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு வாண்டடா விஜே பாரு கிட்ட நம்ம Prajean அவர்கள் சண்டை இழுத்துட்டு இருக்காப்ல. அது எதுக்குன்னா வீட்டுக்குள்ள வந்து அவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கா, அந்த டீம் வந்து அப்படியே தசை திருப்பி அவங்களுக்கான அந்த நெக்லஸ் ஆட்டே போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. பட் இங்க ஃபர்ஸ்ட் வேற ஒரு பிளான் நடந்துச்சு, ஓகேவா. இங்க திவ்யா வச்சு ஒரு பிளான் போட்டாங்க. திவ்யாக்கும் வினோத்துக்கும் அந்த கால் மிதி சண்டை ஒன்று போச்சுல, அந்த கால் மிதி சண்டையை வச்சு இவங்க ஒரு பிளானை போட்டு அதை வச்சு நம்ம ஒரு கண்டென்ட் பண்ணி வீட்டுக்குள்ள சண்டையை போட்டுலான்னு சொல்லிட்டு நம்ம Prajean-உம் நம்ம விக்ரமும் பிளான் போட்டாங்க. ஆனா திவ்யா டப்புன்னு உள்ள வந்து ஏழை பைத்தகரப்ப என் சண்டை எடுத்து எவனாச்சும் பேசுனியா கும்மிரும் கும்மி, இது நல்லா இருக்காது பார்த்துக்கோ, என் கண்டென்ட்லாம் உள்ள வரக்கூடாது, என்னை வச்சு எவனா கண்டென்ட் பண்ணீங்க அப்புறம் ஆப்போசிட் டீம் கிட்ட போய் போட்டு கொடுத்துருவேன், நீங்க கண்டென்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்த்து இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொந்த டீமுக்கு ஆப்போசிட்ல ஒரு மாதிரி திரும்ப ஆரம்பிச்சாங்க. நேற்று நைட்டு வீட்டுக்குள்ள ஒரு பைய தூங்கல ப்ரோ. ஒரு பைய தூங்காம இந்த நெக்லஸை பாதுகாக்கிறேன், நெக்லஸ் ஆட்டையை போடுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்கானுவ. இதுல நம்ம வினோத்தை பொறுத்தவரைக்கும் அபாய் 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 அப்பா, அவருக்கு யாருங்க இந்த டிஆருக்கான கெட்டப்பை கொடுத்தது? டிஆர் சார் மானத்தை வாங்கிட்டு இருக்காரு ப்ரோ, கலாய்க்கு எங்க பேர்ல என்ன தரமா பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ, உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காரு. அந்த வகையில வீட்டுக்குள்ள வினோத்தை ஒரு சில பேர் ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்னு வியானா, இன்னொன்னு சுபிக்ஷா. இந்த ரெண்டு பேருமே வினோத்தை அட்டாக் பண்ணணும், வினோத் கிட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சலங்கையை கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம Prajean அவர்கள் ஒத்தக்கண்ணி அடிக்க போறேன், ஒத்தக்கண்ணி விட மாட்டேன், ஒத்தக்கண்ணி எனக்கு வச்சு கும்ம போறேன்னு சொல்லிட்டு நம்ம பாருக்கு ஆப்போசிட்ல பிளான் போட்டுட்டு இருக்காப்ல. இந்த பிளான்லாம் சக்சஸ் ஆகுமா அப்படிங்கறத நம்ம 4-5 மணி நேரத்துக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் முடியும். நான் ஒரு 2.5 வாரத்துக்கு பார்த்தேன் கைஸ், அவ்வளவு நேரம் அங்க பிளான் சக்சஸ் ஆகல. பட் என்னென்ன பிளான் போட்டாங்க அப்படிங்கறத நான் ஓப்பனாவே சொல்லிடுறேன், ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. மேபி நான் தூங்கி முழிக்கும் போது அங்க ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட செயின் இல்லாம இருக்கலாம், செயினை பறி கொடுத்துட்டு ரோட்ல உட்கார்ந்து இருக்கலாம், நமக்கு ஒன்றும் தெரியாது பாத்தீங்களா. பட் அங்க வீட்டுக்குள்ள பிளான் போயிருக்கு, அது என்ன பிளான் அப்படிங்கறத சொல்றேன். மொக்க பிளான் தான். இவனை எப்பவும் போல ஒரு சில்லறத்தனமா ஒரு பிளான் போடுவாங்கல்ல, அந்த சில்லறத்தனமான பிளானை தான் போட்டிருக்காங்க. இங்க Prajean அவர்கள் தான் அந்த பிளானை ஸ்டார்ட் பண்றாங்க. Prajean என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, நான் ஆப்போசிட் டீம் கிட்ட போய் சண்டை போடுவேன், நான் வந்து என்னோட கேரக்டர் விட்டு வெளியே வந்து பிரஜனா போய் சண்டை போடுவேன், முக்கியமா அந்த ஒத்தக்கண்ணிட்ட தான் சண்டை போடுவேன். ஒத்தக்கண்ணிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே அந்த சண்டை அப்படியே நான் கொண்டு போவேன், நீங்க கேப்ல அப்படியே போயிட்டு அந்த செயினை திருடிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது முக்கியமா திருடுறது யாரு தெரியுமா? அரோரா, சுபிக்ஷா, கனி, இந்த 3 பேரை போய் திருடணுமா. இவங்க 3 பேரும் திருடனா கிளியத்தான் செய்யும். இதுல முக்கியமா கனி, அம்மா அம்மா திருடிட்டாலும் மாலாதான் வரும். இதுல சுபிக்ஷா அது திருட போறேங்க பேர்ல துப்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மியூசிக் போட்டே திருடி மாட்டிக்கும். அதெல்லாம் போய் சொல்லலாமா? இதுல அடுத்த அரோரா வேற. அரோரா பொறுத்தவரைக்கு ஓகே, அந்த பொண்ணு திருட ட்ரை பண்ணும். ஆனா இவர் சொல்ற மாதிரி இந்த பிளான்குள்ள திருட முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவன் எல்லாருமே இந்த வரட்டி மாதிரி அந்த செயின் கீழே படுத்து கிடக்கானு. எப்படி நெக்லஸ் கீழே ரெண்டு டீமும் வரட்டி மாதிரி அங்க எங்கேயுமா படுத்து கிடக்கானு. இப்போ இந்த வரட்டி மாதிரி உன்னை படுத்திருக்கும் போது Prajean எப்படி இந்த வரட்டி அள்ளுவாரு? அந்த வகையில ஒரு நான் சண்டையை போடுறேன், அந்த சண்டை கேப்ல போய் நீங்க செயினை திருடிருங்கன்னு சொல்லிட்டு பிளானை போட்டு வச்சிருக்காப்ல. இதுல என்ன ஃபர்ஸ்ட் பிளான் போட்டாருன்னா, இந்த நம்ம திவ்யா அவர்களுக்கான அந்த கால் மிதி சண்டை இருக்குல்ல, வினோத்துக்கும் திவ்யா கேட்டல ஒரு கால் மிதி சண்டை போச்சு. அந்த சண்டை அப்படி மெதுவா உள்ள கொண்டு போவோம். எப்படி விக்ரம் வந்து அந்த சண்டை அந்த பக்கம் பேசு, நான் இந்த பக்கம் அப்படி ஒத்த கண்ணிட்ட பேசுறேன். அந்த சண்டை அப்படி பேசி பேசி அந்த சண்டை ஒரு மாதிரி பெருசாக்கி நம்ம ரெண்டு பேர் கேரக்டர் விட்டு வெளியே வந்து சண்டையை போட்டு உருண்டுருவோம், நம்ம சண்டையை போட்டு உருண்டுருவோம். அந்த கேப்ல நம்ம டீம் திருடிடுவாங்கன்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த பிளானை வந்து அவங்க சொல்லும் போது தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சிருந்து, பட் விக்ரம பொறுத்த வரைக்கும் முந்திரி கொட்டை என்ன பண்ணிச்சுன்னா நேரா போயிட்டு பிளான் அப்பவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. மெதுவா சாண்ட்ரா கிட்ட போயிட்டு இப்படி மெது மெதுவா பேசிட்டு இருந்தாப்ல. அந்த கால் மிதி அப்போ அது தப்பு, அப்படி பண்ணிருக்க கூடாது, நீங்க பேசி இருக்கணும்னு சொல்லிட்டு விக்ரம் பேசிட்டு இருந்தாப்ல. பேசிட்டு இருக்கும் போதே திவ்யா கேட்டுட்டாங்க, இவன் என்ன நம்ம கதையை பேசுறான், ஏழை நான் காலை மிதிச்சேன்னா அது எனக்கான இதுல, நீ எதுக்கு அந்த கதையை பேசுறேன்னு சொல்லிட்டு திவ்யா டென்ஷன் ஆயிட்டு தன்னோட டீமுக்குள்ள போயிட்டு, இங்க பாருங்க, இங்க வாங்க, எல்லாம் என்ன பண்றீங்க, ஏன் என்னோட இதை வச்சு நீங்க சண்டை போட ட்ரை பண்றீங்களா, நான் வினோத்துக்கான காலை மிதிச்சேன்னா நான் சாரி கேட்டுட்டேன், நான் வினோத் கிட்ட சாரி கேட்டுட்டேன், அவர் என்கிட்ட பேசிட்டாரு, நாங்க அப்புறமா அந்த விஷயத்தை பேசிப்போம், அதை வச்சு நீங்க சண்டை போட ட்ரை பண்ணக்கூடாது, என்ன வச்சு சண்டை போட ட்ரை பண்றீங்களா, என்ன பார்த்தா நான் கேனை மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அக்கா டென்ஷன் ஆயிட்டாங்க. அக்கா டென்ஷன் ஆயிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, என்னோட அந்த கால் மிதி சண்டை எவனா வச்சு சண்டை போட்டீங்க ஆப்போசிட் டீம் கிட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன், நீங்க எல்லாம் கண்டென்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பையன் சங்கிலி திருட முடியாது பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு திவ்யா எல்லாரையும் பிடிச்சி மிரட்டிட்டாங்க. மிரட்டினோடனே டீம் எல்லாம் சேர்ந்து ஐயோ இந்த விஷயம் வெளியே பேசுனா இதுக்கப்புறம் கண்டென்ட்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பதறி நம்ம விக்ரம் வந்து மன்னிப்பு கேட்டு விக்ரம் மன்னிப்பு கேட்டாப்ல, சாரிங்க உங்களோட ரைட்ஸ் இல்லாம உங்களுக்கான விஷயத்தை எடுத்து தப்பு தான், காப்பிரைட்ஸ் உங்ககிட்ட தான் இருக்கு, தெரியாம யூஸ் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் மன்னிப்பு கேட்டாப்ல. அதுக்கப்புறம் தான் Prajean இன்னொரு பிளான் போடுறாப்ல, விடு உனக்கான டாபிக் தானே இல்ல, நான் ஒத்த கண்ணிட்ட சண்டை போடுறேன், நான் ஒத்த கண்ணிட்ட இல்லைன்னா விஆர் கிட்ட, அதாவது வினோத் கிட்ட ரெண்டு பேர்ட்டே சண்டை போடுறேன், அப்படி சண்டை போடும்போது நீங்க உள்ள வந்து அந்த செயினை திருடிருங்க அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு வச்சிருக்காப்ல. எப்படி ஒத்த கண்ணிட்ட சண்டை போட போறாருன்னா, ஃபர்ஸ்ட் இவர் என்ன சொன்னார்னா, ஒத்தக்கண்ணி ஆவுன்னா நடந்து வரும், அதாவது பாரு பாரு பாருன்னே சொல்லுவோம். ஒத்தக்கண்ணி அப்படிங்கும்போது எனக்கே கொஞ்சம் வருத்தமா இருக்கு, யாருங்க அந்த பேர் வச்சது, எதனால பேர் வச்சீங்க, எங்க அக்காவுக்கு ஒரு கண்ணு வீங்கி இருந்தனாலயா, ஏன் அந்த பேர் வச்சானோ கும்மிடுவோம் கும்மி. எங்க அக்காவே பாவம் அடிபட்டு இப்பதான் என்ன காம்பு பிடிச்சி தடவிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எங்க காம்பு பிடிச்சி ஒரு மாதிரி பண்றாங்களே, சட கன்றாவி சை காய் லைவா தெரியாம பார்த்துட்டு நினைக்கிறேன். இது ஏதோ மிட் நைட் மசாலா மாதிரி போயிட்டு இருக்கு ப்ரோ. இப்போ கீழே என்னன்னா நம்ம பாரு படுத்திருக்காங்க, சைட்ல என்னன்னா நம்ம காமு மாமா உட்கார்ந்துருந்து இனிமையான உதடுகள் அப்படின்ற மாதிரி இவர் உதடை பிடிச்சி தடவுறாப்புல, நம்ம அக்கா வேற அழகான பாடி அப்படின்ற மாதிரி பாடியை பிடிச்சி இப்படி பண்றாங்க, கன்றாவி பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ, கன்றாவி பண்றாங்க. தயவு செய்து பிக் பாஸ் டீம் அந்த கேமராவையும் லைட்டையும் ஆஃப் பண்ணிடவே ஆஃப் பண்ணிடாதீங்க. கரண்ட் போயிட்டு இப்போ என்ன மாதிரி எதுவும் சொல்லிடுறாங்க, இப்போ கரண்ட் போயிட்டு இன்வெர்டர்ல அந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா காப்பாற்ற முடியாது. பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாரும் இருக்கும்போதே சாணி உருண்டை மாதிரி கீழே கிடந்து ஒரு மாதிரி உருண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்துச்சுன்னா தெரியல, ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போனாலும் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்க விருப்பம், நான் எதுவும் சொல்ல முடியாது, என்னோட கருத்துக்கள் மட்டும் தான் சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம கண்டென்ட்டுக்கு வரேன். Prajean அவர்கள் ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம ஒத்தக்கண்ணிட்ட சண்டை போடலான்னு இருந்தாருன்னா, அவ வந்து என்ன அப்பப்ப பார்த்து கூர்க்கா கூர்க்கான்னு சொல்றா, அதனால நான் வந்து இந்த கூர்க்கா மேட்டரை வச்சு சண்டை போட போறேன்னு சொன்னாப்ல. நோ, கரெக்டா தானே சொல்லியிருக்காங்க, நீ பார்க்க கூர்க்கா மாதிரி தான் பண்ணிட்டு இருக்க, போலீஸ் மாதிரியா பண்ற. ஏங்க, போலீஸ்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் வெறப்பா அங்க எங்கம்மா நடந்துகிட்டே இருக்கும். இவர் வாட்ச்மேன் மாதிரி ஒரே இடத்துல அப்படி உட்கார்ந்து இருக்காரு. செயினை யாரும் திருட மாட்டாங்க, ஓகே, செயினை திருடுறதை நீங்க காப்பாத்துறதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க, எல்லாம் ஓகே, அதுக்கு கொஞ்சம் போலீஸ் மாதிரி நடத்துக்கணும்ல, நல்லா கூர்க்கா மாதிரி நைட்டு விசில் அடிச்சுட்டு சுத்துற மாதிரி. இவர் அப்படி இந்த இது பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ஓ ஓ போப்பா நாய் அங்க ஓடு அப்படின்ன மாதிரி ஒரு மாதிரி நாய் விரட்டிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி ஆட்கள் வந்தா விரட்டிட்டு இருக்காரு ப்ரோ உட்காந்து. எனக்கு புரியல. அப்புறம் பின்ன கூர்க்கான்னு தான் சொல்லுவாங்க, நீங்க போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டு கூர்க்கா வேலை பார்த்தா பின்ன அப்படித்தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த மேட்டரை வச்சு நான் சண்டை போட போறேன், ஒத்த கண்ணு என்ன பார்த்து எப்படி எப்படி சொல்லலாம், நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணன் டென்ஷன் ஆயிட்டாப்ல. அண்ணன் கடுமையா டென்ஷன் ஆயிட்டாப்ல. சரி ஓகே, அதை வச்சு தான் சண்டை போட போறான்னு பார்த்தா ஒரு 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 5 நிமிஷம் தான் இருக்கும். டப்புன்னு பார்த்தா வேற ஒரு சண்டை போட்டாரு. அவன் என்ன தொட்டுட்டா என்ன தொட்டுட்டா அப்படின்னு கத்துறாரு. இன்னும் என்னப்பா இது தொட்டுட்டாவா, என்னடா இது அப்படின்னு பார்த்தா நம்ம பாரு இருக்காங்கல்ல ஒத்தக்கண்ணி, ஒத்தக்கண்ணி போயிட்டு நம்ம Prajean-ா இப்படி தொட்டு பேசியிருக்காங்க. அப்படி சும்மா நார்மலா பேசும்போது இங்க தொட்டிருப்பாங்க போல. அதை பிடிச்சி வச்சுட்டு என்ன தொட்டுட்டா என் தொட்டுட்டா, என்ன அவ இப்படி தொட்டலாம், நான் 4 வாரமா அந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு அடக்க உடக்கமா இருக்கேன், என்ன அவ தொட்டுட்டா, தொட்டது தப்புன்னு சொல்லிட்டு தொட்டதை வச்சு கண்டென்ட் பண்ணிட்டாரு ப்ரோ. நோ, உனக்கு வேற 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 கண்டென்ட்டே கிடைக்காதானா? வீட்டுக்குள்ள வந்த ரெண்டாவது வாரம் சேம் இதே மாதிரி தான் ஒரு விஷயத்த பண்ணீங்க. அவ வந்து என்ன தொட்டுட்டா, அவன் என் மேல சாஞ்சிட்டா, என்னோட ரைட்ஸ் இல்லாம அவளுக்கு சாய உரிமை கிடையாது, நான் ஒரு மென், நான் ஒரு ஹஸ்பண்ட், நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவுமே ஏகப்பட்ட விஷயத்த சொன்னாப்ல. அப்பவே நம்ம யோசிச்சோம், யாருப்பா இவர் மென் கார்டு தூக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. சேம் அதே மாதிரி இன்னைக்கு மென் கார்டு தூக்குறாரு ப்ரோ. அதாவது கண்டென்ட்டுக்காண்டி தூக்குறாரு. கண்டென்ட்டுக்காக பாரு என்ன தொட்டுட்டா தொட்டுட்டான்னு சொல்லி தூக்குறாப்ல. பட் பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, இவன் ஒருத்தன் இவனை தொட்டா இவன் அப்படின்னு மாதிரி வீட்டுக்குள்ள யாருமே கண்டுக்கல. இவரு கடந்து கத்துறாரு, பார்வை பெருசா கண்டுக்காம அப்படியே ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போயிட்டாங்க. இவரு கடந்து இங்க கத்திக்கிட்டே இருக்காரு, தொட்டுட்டா தொட்டுட்டான்னு சொல்லிட்டு. ஒரு பய கண்டுக்கல, ஒரு பய கண்டுக்கல, யாருமே அதை பெருசா கண்டுக்கல. எல்லாம் சாணி உருண்டை மாதிரி அங்கங்க படுத்து கிடக்கு, வரட்டி மாதிரி கிடக்கு. இதுல வினோத் மட்டும் போயிட்டு தொட்டாளா, ஏ நீ அவட்ட தானே கேட்கணும், என்கிட்ட கேட்காத அப்படின்ட்டு இருக்காரு. இவருக்கு இந்த கெட்டப்பை கொடுத்துட்டு பிக் பாஸ் டீம் படுற பாருக்கு தெரியுமா ப்ரோ, அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ. இதுல என்ன நடக்கு, கை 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 அமுக்குறவள இதுக்கோ சரி சரி காமு மாமா பாருக்கு வந்து கை மசாஜ் பண்ணிட்டு இருக்காரு. கை இப்படி வந்து சொடக்கு போட்டுட்டு இருக்காரு. அது இப்ப கை, அப்புறம் கால், அப்புறம் தலை. ஏல ஏன் ஏன் உயிரை போட்டு வாங்குற? நீ ரெமோ கெட்டப் தானே போட்டிருக்க, ரெமோ கெட்டப்ல டெமோன்னு சொல்லி சுத்திட்டு இருக்க, நீ என்ன டெமோன்னு கேட்குற? நீ வேற மாதிரி டெமோ பண்ணிட்டு இருக்கப்பா வீட்டுக்குள்ள. எப்ப நீ பண்ற டெமோலாம் வேற மாதிரி இருக்கு, மோசமா இருக்கு, புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, பொழைச்சிக்கோ, சொல்லதான் முடியும். இல்லைன்னா மக்கள் காரை துப்பி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அந்த வகையில் நான் சொன்னேன் தெரியுமா, இந்த டாஸ்க்கு யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு இருக்கோன்னு நல்லா என்ஜாய் பண்றாங்க ப்ரோ. நல்லா வரட்டி மாதிரி இந்த செயின் கீழே படுத்து கிடந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. இப்போ போய் கேட்டா நான் வந்து டெமோ, நான் ஒரு பொண்ணு, அதனால தான் இன்னொரு பொண்ணு தடவிட்டு இருக்கேன் அப்படிம்பாரு. நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை பத்தியில, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை கையை பிடிக்கிறது கரெக்டு தான். அதனால நம்ம அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை கைஸ். அந்த வகையில் நம்ம Prajean அவர்கள் கண்டென்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ முக்குறாரு. ஆனால் கண்டென்ட் வர மாட்டேங்குது. ஏன்னா அங்கே யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டேங்காங்க. எனக்கு தெரிஞ்சு நைட்டுக்குள்ளே ஒரு சம்பவம் நடந்தாலும் நடந்துரும். ஆனால் என்னால் அவ்வளோ நேரம்லாம் முழிச்சு உட்கார முடியாது. இப்போவே மணி 2:30, நான் தூங்குறதுக்கே மணி 3:30 ஆயிரும். அதனால அவ்வளோ நேரம்லாம் நம்மளால முழிச்சிருக்க முடியாது. காலையிலே சங்கிலி இல்லைன்னா இதுதான் கதை, அதை புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? காலையில நீங்கள் எட்டி பார்க்கும்போது ஏதாவது ஒரு டீம்கிட்ட சங்கிலி இல்லைன்னா அவங்க வாண்டடா சண்டை போட்டு ஒருத்தவங்களுக்கான சங்கிலியை ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. அந்த நெக்லஸ் தான் நான் சங்கிலின்னு சொல்றேன். அது நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே பிடிச்சி நம்மளால இழுக்க முடியல, அதனால சங்கிலின்னு சொல்லிட்டாங்க. சங்கிலி கரெக்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ பார்க்கலாம் எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல எவங்கிட்ட சங்கிலி இருக்கும், எவங்கிட்ட வெறும் டப்பா மட்டும் இருக்குங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, தொட்டுட்டான் தொட்டுட்டான் இந்த கண்டென்ட்டை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? ஏன்னா சண்டை போடலாம், எதுக்குனாலும் சண்டை போடலாம். என் துப்பாக்கியை தொட்டுட்டான், அதை தொட்டுட்டான், இதை தொட்டுட்டான்னு சொல்லிட்டு. பட் என்ன தொட்டுட்டான் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத கண்டென்ட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு.